தமிழராய் பிறந்தோம் தமிழை அறிவோம் என்ற கருத்தூக்கத்தின்படி தமிழ் இலக்கிய செய்திகளை பரிமாற தொடங்கப்பட்ட இந்த Mana Osai யூடியூப் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் பத்தாவது பதிவு ஒரு அற்புதமான பாடல். ஔவையின் இந்த பாடல் மனித மனதின் ஒரு பகுதியை படம் பிடித்து காட்டுகிறது. தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று எண்ணக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று எண்ணும் மனோபாவமும் உண்டு. அதேபோல் தனக்கு எதுவுமே தெரியாது என்று எண்ணும் தாழ்வு மனப்பான்மை உள்ள மனிதர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு கூறுகளையும் வெவ்வேறு கோணங்களில் சொல்லக்கூடிய ஒரு பாடல்தான் நாம் படிக்க இருக்கும் இப்பாடல். இனி பாடல். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல வேண்டாங்கான் எல்லார்க்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த இதான் நாலு வரி பாடல். வான்குருவியின் கூடு என்ன? தூக்கணாங்குருவி கூடு ஒரு அற்புதமான படைப்பு அது. அந்த பறவைகள் தன்னுடைய இயல்பூக்கத்தினால், இன்ஸ்டிங்க்ட்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இயல்பூக்கத்தினால் அந்த கூடை கட்டுது. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், அது இப்போ கூடு கட்டும் அழகை. அப்படிப்பட்ட ஒரு கூடை நம்மளால் கட்டவே முடியாது. வல்லரக்கு தொல் கரையான், கரையாம்புத்து பார்த்துருப்பீங்க. எப்படி கட்டுதுன்னா, தன்னுடைய எச்சிலை மண்ணோடு கலந்து கலந்து கூட்டி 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 ஒரு பெரிய புத்து கட்டுது. அதே போல தான் தேன்கூடு. தேனீக்களின் அயராத உழைப்பினால் தேன்கூடு கட்டப்படுது. இவைகளை நாம் செய்ய முடியுமான்னா முடியாதுங்கிறது தான். நம்மளால் பிஎஸ்எல்வி ராக்கெட் விட முடியும். ஆனால் ஒரு தூக்கணாங்குருவி கூடையோ ஒரு கரையான் புத்தையோ அல்லது தேன் கூட்டையோ அதே ஒரிஜினல் தன்மையோடு நம்மளால் உருவாக்க முடியாது. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் பெரிய ஆளு அப்படின்லாம் நீ நினச்சிக்காத. எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. ஒவ்வொருத்தரும் அவரவர்களுக்கான திறமையோட பிறந்திருக்காங்க. அதனால் எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதே அப்படிங்கிறது பாடலின் கருத்து. ஆனால் தமிழறிஞர் தமிழ் அண்ணல் அவர்கள் சாகித்ய அகாடமியின் ஔவையார் பற்றிய புத்தகத்தில் ஒரு உரை எழுதுறாங்க. இந்த உரை அப்படியே வேற விதமாக இருக்கு. அந்த உரை என்னன்னா, யாரும் யாருக்கும் இளைத்தவர் அல்லர், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறன் உண்டு, யாரும் நாம் இதில் வல்லவர் அல்லவே என சோர்வடைய வேண்டியதில்லை, நமக்கு எது கைவரும் துறை என கண்டுபிடிக்க வேண்டும். ஊற்றுள்ள இடத்தை கண்டுபிடித்து விட்டால் பிறகு தண்ணீருக்கு குறைவே இல்லை. பலர் ஊற்று இருக்கும் இடம் தெரியாமல் தான் ஏழையாய் இருக்கிறார்கள். நாம் மொதல் பார்த்த பாடலுக்கான முதல் தடவை பார்க்கும்போது என்ன பொருள் கொண்டோம்? எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்காத அப்படின்னு இந்த பாடல் சொல்கிறதா நாம் ஒரு பொருள் எடுத்தோம். யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னு இந்த பாட்டு எழுதுனதா நாம் ஒரு பொருள் கொண்டோம். ஆனால் தமிழண்ணல் அப்படியே மாற்றி சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீ யாரும் நினச்சிக்க வேண்டாம், அவங்கவுங்களுக்கு கைவரும் துறை ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். ஊற்றுள்ள இடத்தை கண்டுபிடித்து விட்டால் பிறகு பிறகு தண்ணீருக்கு குறைவே இல்லை. பலர் ஊற்று இருக்கும் இடம் தெரியாமல் தான் ஏழையாக இருக்கிறார்கள் அப்படின்னா, ஓ பலர் தனக்கு என்ன திறமை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்காம தான் ஏழையாக இருக்காங்க அல்லது வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு பொருள் சொல்றார். ரெண்டுமே அற்புதமான பொருள் பொருந்திய பார்வை. இந்த பாடல் நம்ம எல்லோருக்கும் ஒரு அருமையான பாடம். இந்த பாடலை தமிழ் அன்பர்களுக்கு கொண்டு செல்வதில் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.